பிடித்து விடலையா? முகமும் படைக்கின்ற பொழுது எல்லாருக்கும் ஒன்னும் புரியல. ஏன் ஆறா படைத்தார் என்றால் அரிசி தனியாகவும் அந்த தவிடு தனியாகும், அது தனி இது தனியாகும், ரெண்டுமே உதவும். தவிடும் உதவும், அரிசியும் உதவும். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகன். சிங்கம் ஆறு தலைகளும் ஒவ்வொன்றாக பாதிக்கப்படுகிறது. எல்லாரும் சொல்லுவாங்க, இன்னைக்கு வீரவேல் முருகனுக்கு, முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. முகமும் படைக்கின்ற பொழுது எல்லாருக்கும் ஒன்னும் புரியல. ஏன் ஆறா படைத்தார் என்றால் வேல் தாங்கி வருகின்றது. வெற்றிவேல் முருகனுக்கு, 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 வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. எல்லாம் இல்ல. அந்த வேலைத்தாங்களுடைய முகம் சாதாரணமா இருக்கலாம். அது குத்துன உடனே அதனுடைய முகத்தோற்றங்கள் இவர்களுக்கு கூட மாறும். அப்படியாப்பட்ட அனுக்கிரகத்தை தான் இறைவன் செய்திருக்கிறார். எல்லா வீரவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, தண்டாயுதபாணிக்கு, சுப்பிரமணிய கடவுளுக்கு. முப்பது மணிக்கு பெருந்திருமஞ்சனம் என்று சொல்லக்கூடிய மகா அபிஷேகம் நடைபெற இருக்கிறது. அந்த அபிஷேகத்தில் எல்லாரும் கலந்து கொள்ளணும். நாளை கா நாளை நாலரை மணிக்கு நாலு முப்பதற்கு மாலையிலே அபிஷேகத்தில் கலந்து கொண்டால் அத்தனை பெரிய பாக்கியம் வராது. அதுபோல இளநீர் குடிச்சீங்கன்னா அல்சர் கம்ப்ளைண்ட் வராது. இப்படி ஒவ்வொன்றுக்கும் திருநீர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு திருக்கல்யாணத்தை பார்த்தாதான் இந்த ஆறு நாளும் விரதம் இருந்ததற்கு நாளைதான் அருள். அதனால் முப்பது நாள் உழைத்து முப்பதாவது நாள் சம்பளம் வாங்குவோம். தண்டாயுதபாணிக்கு, முருகனுக்கு, முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு. இறைவன் இடம் கொடுத்தது இந்த மூன்று முறைதான். அதனாலதான் மங்களவாதியத்தோடு வருவது, ஒளியோடு ஞானத்தை பெறுவது. அதனால் எல்லாரும் வணங்கிக் கொள்ள வேண்டும். வாச்சா என்று வேலா என்று நீங்கள் வேதனையை தீர்த்துக் கொள்ளலாம். எந்த காலமும் சொந்த காலமாக கந்தவேலை வணங்கி பெருநிகழ்வோடு அடைய வேண்டும் என்று மனமாற வேண்டிக் கொள்ள வேண்டுமாய் கேட்டுக் கொள்கிறோம். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீடி அருமலை சிரத்தின் மீதா விற்பவே யோகமாகும் திருச்சிற்றம் பலத்தும் என்று பொற்புடன் அருள் செய்கின்ற குமாரவானுக்கு, சுப்பிரமணிய கடவுளுக்கு, புனிதமான மனமானுக்கு.